ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வத்திப்பெட்டி Experiment பண்ண போகிறோம். என்ன Experiment பார்க்கலாம். ஸோ ஒரு வத்திப்பெட்டி எடுத்துங்க, ஒரு வத்திக்குச்சி எடுத்துங்க. இப்போ இதை நடத்தி பற்ற வைங்க. ஓகேவா? பற்ற வைக்கிறேன் பாருங்கள். ஓகேவா? இந்த வத்திக்குச்சி வந்து பத்துனா பத்தலை. ஓகேவா? ஏன் பத்தலை? இது மழை நனைஞ்சு போச்சா, இல்லை வந்து டூப்ளிகேட் வத்திக்குச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஓகேவா? ஏன்னா இந்த இடத்துல பற்ற வச்சா பத்தாது. இது இப்படி திருப்பி இப்படி பற்ற வச்சாதான் பத்தும். சரியா? இதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட படிக்கிறதுக்கு உண்டான நோட்ஸும் இருக்குது, படிக்கிறதுக்கு உண்டான நேரமும் இருக்குது. ஆனால் அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தாதனால தான் இன்னும் உங்களால் படிக்க முடியல, படித்த நோட்ஸை ஞாபகம் வச்சுக்க முடியல. ஓகேங்களா? ஸோ படிக்கிறதுக்கான நோட்ஸ் இருந்தால் மட்டும் பத்தாது, படிக்கிறதுக்கான நேரம் மட்டும் தான் பத்தாது. எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த வத்திக்குச்சி எப்படி பத்துதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் பத்தாது. ஓகேவா? லைஃப்பில் முன்னேறிடுவீங்க. Thank you.